கேப்பில் கிடா வெட்டுவது போல கூட்ட நெரிசலை பயன்படுத்தி செல்போன் திருட்டில் ஈடுபட்டு சிக்கியிருக்கிறார்கள் இந்த வடமாநில நபர்கள். சென்னை புறநகர் மற்றும் தாம்பரம் பகுதியில் பேருந்து நிலையங்களில் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி செல்போன்களை மர்ம நபர்கள் திருடுவதாக போலீசாருக்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. இதனால் போலீசார் தனிப்படை அமைத்து தீவிர தேடுதல் வேட்டையிலும் ரோந்து பணியிலும் ஈடுபட்டு வந்தனர். செவ்வாய்க்கிழமை இரவு தாம்பரம் பேருந்து நிலையம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த தனிப்படை போலீசார் சந்தேகப்படும்படி நின்ற வடமாநில சிறுவனை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது முன்னுக்கு பின் முரணாக பேசியவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து முறையாக விசாரித்த போது அவர் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதும் சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பேருந்து பயணிகளிடம் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி செல்போன் திருட்டில் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவர் கொடுத்த தகவலின் பேரில் கூட்டாளிகளாக செயல்பட்ட ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த கணேஷ், தாஸ் கிருஷ்ணா, அகயா மற்றும் 16 வயது சிறுவன் என 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கூலி வேலை செய்து வரும் அவர்கள் பார்ட் டைமாக கூட்டமான பேருந்துகளில் ஏறி பயணிகளிடம் செல்போனை திருடியதை ஒப்புக்கொண்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து 5 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 16 செல்போன்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து 2 சிறுவர்களை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பியவர்கள் மூவரை சிறைக்கு அனுப்பி வைத்தனர்.